கிருஷ்ணகிரியில் ரஜினி மக்கள் மன்றத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் திமுகவில் இணையும் விழாவில் திமுக தலைவர் mk stalin பேசி வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
இருகரங்கூப்பி வரவேற்க கடமைப்பட்டவனாக நின்று கொண்டிருக்கிறேன். எப்படிப்பட்ட இயக்கத்திற்கு நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் தெரியுமா? நம் அனைவரையும் தாங்க ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தனித்தனி தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு காட்டுவது உண்டு. அந்த இயக்கத்திற்கு வந்திருக்கிறீர்கள். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அந்த கம்பீர அந்த காந்த குரலால் அனைவரையும் கட்டி போட்டு வைத்திருந்த நம்முடைய தலைவர் கலைஞருடைய இயக்கத்திற்கு நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். நான் நினைத்து பார்க்கிறேன், இந்நேரம் தலைவர் நம்மோடு இருந்து இந்த மேடையில் இருந்திருந்தால் உங்களை எல்லாம் பார்த்து உடன்பிறப்பே வா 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 என்று அழைத்திருப்பார். அவர் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய நான் அழைக்கிறேன், உடன்பிறப்புகளே தலைவர் கலைஞரின் சார்பில் அழைக்கிறேன், வா வா என்று உங்களை எல்லாம் அழைக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு உயிராக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய உணர்வாக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய உடலாக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய இதயமாக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய இயக்கமாகவே இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்களை சில மாதங்களுக்கு முன்னால் நாம் இழந்திருக்கிறோம். ஐயன் வள்ளுவருடைய குரல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி முழிப்பது போலும் பிறப்பு என்றார் ஐயன் வள்ளுவர் அவர்கள். பிறப்பை போலவே இறப்பு என்பது இயல்பானது. ஆனால் யார் இறக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த இறப்பு மறக்க முடியாத இழப்பாக அமைந்து விடுகிறது. இழப்பை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கவிதை நடையிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். உதிராத மலர் இல்லை, உலராத பனி இல்லை, புதிரான வாழ்க்கை இல்லை, புதையாத பொருள் இல்லை, ஒலிக்காத சங்கில்லை, ஒடுங்காத மூச்சில்லை, இயற்கை நிதிகளில் இறப்பும் ஒரு சடங்கு என்று எழுதினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.